ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தற்போது மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மாஸ்டர் பிளான் படி தற்போது பார்த்திங்கன்னா மீண்டும் மு.க. அழகிரி அவர்களை தற்போது அரசியலில் களமிறக்க போகிறாங்க. அதுவும் திமுக சார்பாக அவங்க போட்டியிட போகிறாங்களாம். இது தற்போது மதுரை பகுதி திமுகவினருக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். கலைஞர் அவர்கள் உயிரோடு இருந்த போதே பார்த்திங்கன்னா மு.க. அழகிரி அவர்களுக்கும் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையே பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்துச்சு. காரணம், மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கட்சியில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதன் காரணத்தினாலையும் தனக்கு தான் முக்கிய பதவி வேண்டும் அப்படின்னும் அவங்க கலைஞரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. இதன் காரணத்தினால அப்போதே அவங்கள அரசியலிருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க திமுக. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் இறந்ததற்கு பிறகு மீண்டும் திமுகவில் இணைவதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டாங்க மு.க. அழகிரி. ஆனால் எதுவுமே கை கொடுக்கவில்லை. சமீபத்தில் சில வருடங்களாக இவங்க இரண்டு பேரும் தற்போது அவ்வப்போது சந்தித்து தற்போது அவங்க நல்ல ஒரு உறவை வளர்த்து கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே பார்த்தீங்கன்னா மு.க. அழகிரி அவர்களுடைய மகனான துரை தயாநிதி அவர்களுக்கு தற்போது மதுரை தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்குவதாக திமுக வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதன்படி அதற்கு அவங்க வாய்ப்பும் கொடுத்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மு.க. அழகிரி அவர்கள் இந்த விஷயத்தில் யோசித்தாலுமே துரை தயாநிதி அவர்கள் இதற்கு சம்மதம் தெரிவித்தாங்க. ஆனால் தேர்தல் நெருங்கிய நேரத்தில் திடீரென துரை தயாநிதி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல்நலக்குறைவு ஏற்பட்டுச்சு. தற்போது வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த உடல்நலக்குறைவிலிருந்து அவங்க மீளவில்லை. அவங்க தற்போதும் அமெரிக்காவில் இதற்காக சிகிச்சை பெற்று கொண்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயமே மு.க. அழகிரி அவர்களுக்கு தற்போது அரசியலில் எந்த ஒரு ஆர்வமும் காட்டாமல் ஒதுங்கி இருப்பதற்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிருந்துச்சு. இந்த நிலைமையில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தற்போது மதுரை பகுதியில் போட்டியிடுவதற்காக மு.க. அழகிரி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதாக தற்போது மு.க. ஸ்டாலின் அவர்கள் உறுதி கொடுத்திருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது மதுரை பகுதியைச் சேர்ந்த திமுகவினர் மற்றும் அழகிரி அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களுக்கு மேலாக தற்போது பார்த்தீங்கன்னா கால அவகாசம் இருக்குது. ஆனால் தற்போதிலிருந்தே திமுக இதற்காக வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியில் இறங்கிட்டாங்களாம். அது மட்டும் இல்லை, இந்த முறை பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்களுக்கு திமுக சார்பில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. சீனியர்கள் பல பேர் கட்சியில் இருந்தாலும் அவங்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல பெயர் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு சீட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுல தற்போது திமுக தலைமை உறுதியாக இருக்காங்க. தற்போது எம்எல்ஏக்களாக இருக்கக்கூடியவங்க யார் யாரெல்லாம் மக்கள் மத்தியில் நற்பெயரை வாங்கியிருக்காங்க அப்படின்றது குறித்து ஒரு சர்வே எடுக்க போகிறாங்க. அதில் தேர்ச்சி பெறுபவர்களுக்கு மட்டுமே மீண்டும் சீட்டு கொடுக்க போகிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா திமுகவின் வேட்பாளர்கள் அனைவருமே மிகவும் குறைந்த வயதுடைய இளைஞர்களாக தற்போது தேர்வு செய்ய போகிறாங்களாம். இது தற்போது திமுகவினருக்கும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்தில் மதுரை பகுதியில் தற்போது மு.க. அழகிரி அவர்கள் களமிறங்க போகிறாங்க அப்படின்ற தகவல் தற்போது மதுரை பகுதி திமுகவினருக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்துது. காரணம், தற்போது அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுகவின் ஓட்டு வங்கி தற்போது கணிசமாக உயர்ந்திருக்கு. அதே போல் seeman அப்புறம் தவெக அப்படின்னு தற்போது அரசியல் கட்சிகள் நாலு முனைகளில் இருந்து போட்டிக்கு தயாராக இருப்பதன் காரணத்தினால ஓட்டுக்கள் பிரியக்கூடிய அபாயம் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சமயத்தில் தற்போது அந்த பகுதியில் மிக முக்கிய பிரமுகராக இருந்த மு க அழகிரி அவர்கள் திமுகவில் இணையும் பட்சத்தில் கண்டிப்பாக அது அந்த மதுரை சுற்றுவட்டார பகுதிகளில் திமுகவின் ஓட்டு வங்கியை பெரிதளவில் தற்போது கூட்டும் அப்படின்னு தற்போது திமுக தலைமைக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.